பொழிச்சலூர் பகுதி தலைமை ஐந்தாவது வார்டு சார்பில் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழக அறிவித்ததை முன்னிட்டு குழந்தைகள், பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதி தலைமை சிவசங்கர் நகர் ஐந்தாவது வார்டு சார்பில் பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றி கழக தலைவர் ஆர் மணிகண்டன் தலைமையில் ஐந்தாவது வார்டு நிர்வாகிகள் தினேஷ், பொற்செழியன், முருகா, குமரன், கார்த்திக் ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் என அறிவித்ததை முன்னிட்டு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவியான கல்வி உபகரணங்கள் வழங்கியும் இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு சேலைகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். இதில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் குமார், மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் பொழிச்சலூர் பகுதி தலைமை நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அத்திக்கிட்ட வா, கிட்ட வா. ஜெயப்பிரியா, அத்தைக்கிட்ட வா. இங்க வா, இங்க வா, அம்மா, அத்தைக்கிட்ட வா, இங்க வா. ஆ, நான் புடிச்சுக்கிறேன். அபி, வாங்கங்க. வாங்கிடா. வா தம்பி, இங்க வா, இங்க வா. இங்க அமுக்கிடுங்க. ஆ, அபி, அபி, வா அபி. ஐச நின்னு போ, நின்னு வா. ஜெயப்பிரியா, பெரிய பாப்பா, ஐச படம். ஏய் அபி, வாங்க. மூணு பேர் வா அபி. பாப்பா,
உள்ள வாங்க.
ஏய் பெரிய பாப்பா, ஐச மடம் போ, ஐச மடம் போ.
பெண்கள் உள்ள வாங்க.
கண்டிப்பாக வாழ்த்துகிறது.